இந்த மாதிரி நீங்களாம் முயற்சி பண்ணாதீங்க. அவங்களாம் ரொம்ப வருஷமாக பழகிட்டு வந்து தான் இந்த மாதிரி செஞ்சு இப்போ சர்க்கஸ் நம்மளுக்கு சந்தோஷப்படுத்துவாங்க. அதனால் நீங்கள் யாரும் இதை முயற்சி பண்ண வேண்டாம். சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வாரம் எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ஊரில் ஒரு சர்க்கஸ் நடந்துச்சு. அந்த சர்க்கஸ் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கலைஞர்கள் வந்து கிராமம் கிராமமாக போய் இந்த மாதிரி சர்க்கஸ் பண்ணி அவங்களோட செலவுக்கு சம்பாதிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கலைஞர்களை நீங்களும் உங்கள் ஊருக்கு வந்தாங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். நம்ம ஊர் பசங்கள்லாம் நல்லா என்கரேஜ் பண்ணாங்க, அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. வேறு கலைஞர்களை நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊருக்கு வந்தாங்கன்னா என்கரேஜ் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மாதிரி வீடியோ பார்க்க வீட்டில் இந்த மாதிரி நீங்களாம் முயற்சி பண்ணாதீங்க. அவங்களாம் ரொம்ப வருஷமாக பழகிட்டு வந்து தான் இந்த மாதிரி செஞ்சு இப்போ சர்க்கஸ் நம்மளுக்கு சந்தோஷப்படுத்துவாங்க. அதனால் நீங்கள் யாரும் இதை முயற்சி பண்ண வேண்டாம். வீடியோ பாருங்கள். அப்புறம் நம்ம வீடியோ முதல் முறை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ உடனே உடனே வரும். அப்படியே வந்து வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, அப்படியே ஷேர் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி கலைஞர்களை ஊக்கப்படுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அன்னைக்கு சாயந்தரம் திடீர்னு பாட்டு வச்சுட்டாங்க. என்னடா பாட்டு வச்சுருக்காங்கன்னு பார்த்தா கல்யாண வீடா என்னடா நினச்சி போய் ஓடி போய் பார்த்தோம்னா அங்கே பார்த்தா சர்க்கஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அடாடா, இதெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சேன்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்த்தோம். டிக்கெட் எதுவும் போடுறாங்களான்னு பார்த்தா ஒன்றும் போடாத. சரி, நமக்கு ஒரு இடத்த பிடிச்சி அடித்து பிடிச்சி போய் பார்ப்போம். போய் ஒரு இடத்த பிடிச்சி போய் உட்காந்தோம்னா அந்த அண்ணன் சர்க்கஸ் ஆரம்பம் ஆரம்பம் ஆரம்பம்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். சரிங்கண்ணே ஆரம்பிங்க, உட்காந்தான் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு சரி வாங்க அவங்களோட சேர்ந்து நீங்களும் சர்க்கஸை பாருங்கள்.
என்னையா?
யோ மாஸ்டர், என்ன நான் கரெக்டா பண்றீங்க?
என்ன கோமாளி?
நிறைய கூட்டமா இருக்கு, வெளிச்சமா இருக்கு, என்னைய காட்டுங்க.
ஏ கோமாளி, ஒரு காட்டம் இல்ல, சின்னதா ஒரு சர்க்கஸ் கொட்டாய்.
என்னது கக்கூஸ் பண்றீங்க?
யோ
யோ மாஸ்டர், இவ்வளவு கூட்டத்துக்கு முன்னாடி எனக்கு எவ்வளவு படிச்சிருக்கேன்னு கேட்டு ஏன் அப்படி கேவலப்படுத்துறீங்க?
யோ, என்ன படிச்சா அதை மட்டும் பதில் சொல்லு.
யோ யோ மாஸ்டர், பெரிய பெரிய படிப்பா படிச்சிருக்கேன் மாஸ்டர் நானு.
ஆ கோமாளி, சொல்றதுக்கு மட்டும் பதில் சொல்லணும்.
ஆ அப்படியா மாஸ்டர்?
ஆமா. ஆ
ஒன்னாம் கிளாஸ்லயே பதிமூணு வருஷம் படிச்ச மாஸ்டர் நானு.
எதுக்கு ஓசி சொல்றீங்க தானே?
ஏன் முட்டை கொடுக்குறாங்க, திங்க வேண்டாமாப்பா?
ஏ கோமாளி, அப்படி ஓரமா போய் உட்காரு போ.
எது இந்த பக்கம் பக்கத்துலயா?
ஆமா.
நான் போய் உட்கார மாட்டேன் மாஸ்டர்.
ஏன் கோமாளி
ஏன் வந்திருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன். அந்த செவத்து மேல உட்காந்து ஒன்றரை டன்ல குசு விட்டு உட்காந்துருக்காங்க பாங்க.
அப்படி ஓரமா நில்லு கோமாளி.
மாஸ்டர் சொல்றீங்களா?
ஆ ஆ ஆ ஆ சரி கோமாளி.
ஓரமா நிக்கிறீங்க, ஒவ்வொரு நம்பரா செய்யுங்க, நான் அப்படியே ஓரம் போயிடுறேன். என்ன மாஸ்டர்?
என்ன மாடா மேய்க்க போற?
யோ கம்பி பிடிக்க மாடிக்கு போற அர்த்தமா?
ஆ ஆமா.
இந்த பிடிங்க, நீங்க போய் கழுது வாங்கி போங்க. மாஸ்டர் ரெடியா? ஆ ரெடி, ஆ ரெடி ரெடி.
ரெடியா? ஏ கோமாளி, அப்படியே பின்னாடி வர.
என்ன மாஸ்டர்? பின்னாடி வளையணுமா? மாஸ்டர் நீ ஏன் வளையறு போட மாட்டேன்? ஏய் ஏன் படிக்கிற நீ?
கோமாளி, பின்னாடிலாம் வளையக்கூடாது, வழி.
நீ தானே பின்னாடி வளை கிடக்குன்னு அதான் வளை கிடக்காம பாத்துட்டு இருந்தேன் நானு.
வா கோமாளி, நிக்கிற பாத்தியா?
ஓ சொல்லு மாஸ்டர். ஆமா
அப்படியே பின்னாடி சாயணும்.
சாணியா தம்பி பின்னாடி சாணி இருக்கா பாரு.
இல்ல இல்ல.
ஏ மாஸ்டர் அண்ணா அந்த பசங்க சொன்னாங்க.
ஏ கோமாளி, அப்படிலாம் கிடையாதுயா, பின்னாடி வளையணும்.
ஏய் ஆ ஓ இப்படி வளையணுமா?
ஆமா.
வளைஞ்சிடலாமா?
ஆ வளைஞ்சிடலாம்.
ஹோ ஏய் ஏன் படிச்சுட்டு இருக்க?
கோமாளி, இப்படி இல்ல, பின்னாடி வளையணும்.
ஆ ஓ அங்கிட்டு. ஏய் என்னப்பா அங்கிட்டு இங்கிட்டு அடிச்சுட்டே இருக்க மாத்தி மாத்தி? சரியா தெரிய மாட்டேங்க மாஸ்டர், சரியா சொல்லுங்க.
சொல்லி தரட்டா?
ஆ ஆ ஆ ஆ ஏய் மாஸ்டர் தெரிஞ்சிருச்சு இப்போ, இப்போ நல்லா தெரிஞ்சிருச்சு.
ஏ கோமாளி, இதான் பின்னாடி.
நீங்க சொல்றத பார்த்தா இப்படி வளையணும் தானே மாஸ்டர்? ரெடியா வளைஞ்சிடலாமா?
ஆ வளைஞ்சிடலாம்.
என்ன மாஸ்டர் வளைஞ்சிடலாமா?
ஆ வளைஞ்சிடலாம்.
மாஸ்டர் அடுப்பு பிடிங்க. ஆமா.
அடுப்பா, நான் எங்க போய் எந்த நேரத்துல போய் புடிச்சிட்டு வருவேன்?
ஏய் இங்கிலீஷ்ல சார் அடுப்பு சொல்லுவாங்க தெரியுமா?
கோமாளி இடுப்பு.
ஆ ஓ, அதுக்கு பேர் இடுப்பா. அதுதான் படிக்கணுங்கிறது. படிச்சு விட்டு போய் கேள்வி இங்கிலீஷ்ல பேர் அடுப்புன்னு சொல்லுவாங்க.
அதுவே தெரிஞ்சிருக்கு நீ அவன் லட்சணமா படிச்சிருப்பேன்ட்டு.
மாஸ்டர் வளைஞ்சிடலாமா? வளைஞ்சிடலாமா?
ஆ வந்துடலாம்.
பசங்க கை தட்டுங்க, அப்பதான் கொமாளி குசு வரும். சீ குசி வரும். கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. மாஸ்டர் வளைஞ்சிடலாமா?
ஆ வந்துடலாம்.
வந்துருச்சே வந்துருச்சே வந்துருச்சே.
ஆ ஏ கோமாளி வந்துருச்சு, ஓரமா உடச்சி.
ஏய் வந்துட்டா ஓரமா தான் போய் உட்காருவாங்க, இங்கே வந்து உட்காருவாங்க.
இல்ல வந்துருச்சு வந்துருச்சு, வெளிக்கு வந்துருச்சான்னு பயந்துட்டேன்.
ஏ சை, இப்படி மாஸ்டர் சொல்றேன், வளையறதுக்கு இடுப்பு வந்துருச்சியா?
அப்படி சொல்லணும்.
வளைஞ்சிடலாமா?
அடுத்து நீங்க என்ன ஆடுவாங்க.
வந்துருச்சே வந்துருச்சே வந்துருச்சே.
ஆ ஆ ஆ
மாஸ்டர் என்ன பண்ற?
ஏ கோமாளி வழியே இல்லையா?
ஏய் ஏ மாஸ்டர், அழகா வளைஞ்சிருக்க, நீ விட்டுட்டே இருக்க.
கோமாளி கூப்பிட்டு.
ஏ மாஸ்டர், எனக்கு யாரோ பில்லு சொல்லி வச்சுட்டாங்கப்பா, அணைச்சிக்கிட்டே இருக்க, மாத்தி மாத்தி புடிச்சுக்கிட்டே இருக்கு.
என்ன கோமாளி? ஏ கோமாளி, யாரும் எதுவும் வைக்கல. ஒரு நெருப்பு கூட உனக்கு அடிக்க தெரியலையே. இது தூத்துக்குடி மாவட்டத்துல உன்னை எப்படியா நெருப்பு பண்ணி கூப்பிடுறாங்க?
ஐயோ, இவ்வளவு பசங்க முன்னாடி ஏன் அப்படி கேவலப்படுத்துற?
நீ எல்லாம் ஒரு கோமாளியா?
யோ, ஏமா அணைக்கணும்னு சொல்லிட்டல, கேவலப்படுத்திட்டு இப்ப எப்படி அணைக்கிற மட்டும் பார்.
ஒழுங்கா வேகமானியா? ஆமா, பாக்குறேன் நானும்.
அணைச்சிடலாமா?
அனுப்பிச்சிடலாம்.
ஏய், நீயே வந்துட்டு சாப்பிடுங்க. ஒரு வயசான மனுஷனை போட்டு ஏன் இந்த பாடு படுத்துறீங்க? தலைலாம் கிறு கிறு கிருன்னு சுத்துது மாஸ்டர்.
அப்படியே விழுந்துரு, வாய் வாய் உடஞ்சு போகுது.
அப்படியா அப்படியா?
அப்பதான் வாய் ஓவர் ஆடாது. ஆ
இது சரி போட்டு மாஸ்டர். இதை எப்படி அடிக்கிற மட்டும் பாருங்க.
பாக்குறேன் நான். ஏ கோமாளி, இது சேர்த்து அனுப்பிச்சு கோமாளி.
ஏன் மாஸ்டர்? ஏய் ஏய், உனக்கு கண்ணுக்குன்னு தெரியுமா தெரியாத போனீங்க? என்ன வரணும் மொத்தத்துல பாரு எப்படி வரணும் மட்டும்.
ஆ சரி கோமாளி வா.
மாஸ்டர் வந்துடலாமா?
ஆ ரெடி கோமாளி, ஆ ரெடி.
ரெடியா? வந்துடலாமா? ஏய், நைட் நேரத்தில் கத்தாது. இப்போ ஒரு நாய் கடிச்சு வந்துச்சு. திருப்பி கத்துற இன்னொரு நாய் கடிச்சு வச்சிரும். போ மாஸ்டர், வந்துடலாம்ல போ.
இப்போ நீ வரலனா இது வந்துரும்.
வேணாமா? அப்படியா? போ. ரெடி.
ஆ ரெடி.
எவ்வளவு கஷ்டப்பட்டு வர வேண்டியது பாரு. ஏய், என்னப்பா பண்ற டேய்?
நீ என்ன பண்ண போனி?
ஐயோ மாஸ்டர், அந்த ஹைட்ல ஒரு மனுஷன் பாஞ்சு வந்து உக்காந்துருக்க மாஸ்டர் நான் இங்க. ஆமா,
நானும் பாஞ்சிட்டு போய் அந்த செவத்துல உன் மூஞ்சி உடஞ்சிருமா, இவனை தூக்கிட்டு போய் நேரம் வந்துருமா நினைச்சிட்டேன்.
ஆ, நீ எப்பவுமே இங்க போட்டதெல்லாம் முடியல. வார்த்தை வரதான் பாரு. ஏய், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா உனக்கு?
என்ன
ஏ, அவ்வளவு இடம் இருக்கு, அங்க போகணும், நேரா கொண்டு நீங்க தான் போடியா நீ?
ஏய், அவளுக்கு அங்க போய் உட்கார உன்னை யார் அங்க போய் உட்கார சொல்றா?
மாஸ்டர் கடிச்சிடாதீங்க, மூஞ்சி பார்க்க பயங்கர.
அப்புறம் வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்ம அடுத்த வாரம் எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஐந்து வீட்டு சாமி பணி விழா, அந்த கோயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் அடுத்த வாரம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.